Hello friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க எந்த மாதிரியான உணவு வகைகளை நம்ம கடைப்பிடிக்கணும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஜென்ரலாக பெண்கள் எல்லாமே வந்து பாடியில் ஹீமோக்ளோபின் லெவல் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுவாங்க. ஒரு இடத்துக்கு போயிட்டு நம்ம பிளட் கொடுக்கணும்னு நினச்சா கூட நீங்கள் வீக்காக இருக்கீங்க, உங்களால் பிளட் கொடுக்க முடியாதுனால சொல்லுவாங்க. ஸோ இம்யூனிட்டி பவரை நம்ம அதிகரிச்சுக்கணும். திரவ உணவுகளில் எந்த மாதிரியான உணவுகள் வந்து இம்யூனிட்டி பவர் அதிகரிக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இளநீர் குடிக்கலாம். சம்மர் சீசனில் நிறையவே மோரும் எடுத்துக்கலாம். மூணு லிட்டர் தண்ணீர் டெய்லியுமே நம்ம குடிக்கணும். சுத்தமான பசும்பாலாக இருந்தால் தாராளமாக எடுத்துக்கலாம். இயற்கை சார்ந்த பழ வகைகள், சுகர் இல்லாமல் பழ ஜூஸ் சாப்பிடலாம். அதே மாதிரி பழங்களில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆரஞ்சு வந்து ரொம்பவே இம்யூனிட்டி பவரை கொடுக்கும். சேம் எலுமிச்சை பழம், அன்னாச்சி, பப்பாளி, கொய்யா, சாத்துக்குடி இந்த மாதிரி பழங்களை எல்லாமே நீங்கள் ஜூஸ் போட்டு குடிக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து நார்மலாகவே பழமாகவே சாப்பிடலாம். ஸோ இதுவும் வந்து இம்யூனிட்டியை அதிகரிக்கும். மூலிகைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வேப்பிலை சாப்பிடலாம். அந்த காலத்துலலாம் குழந்தைங்களுக்கு தலை குளிக்கும் போது வேப்பிலை, மிளகு, சீரகம் அரைச்சு பாலாடையில் கொடுப்பாங்க. இப்போல்லாம் ரொம்ப குறைஞ்சிடுச்சு. அதேமாதிரி வெற்றிலை, தூதுவளை, கற்பூரவள்ளி இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம எடுத்துக்கலாம். காய்கறி வகைகளில் பார்த்தோம்னா பீட்ரூட், கேரட், முட்டைகோஸ், குடைமிளகாய், காலிஃப்ளவர், இஞ்சி பூண்டு நிறையவே சமையலில் சேர்த்துக்கலாம். மஞ்சள், ஆன்டிபயாட்டிக், கத்திரிக்காய் இதெல்லாமே எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி உணவு வகைகளை நம்ம இயற்கையாகவே கடைப்பிடிச்சோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம பாடியில் வந்து இம்யூனிட்டி பவர் அதிகரிக்கும். அதே மாதிரி கீரை வகைகள் வாரத்தில் ஒரு வாட்டி ரெண்டு தடவை நீங்கள் கண்டிப்பாக வந்து கீரை எடுத்துக்கணும். ஸ்பெஷலாக முருங்கைக்கீரை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. நன்றி, வாழ்க வளமுடன்.